அனைவருக்கும் வணக்கம். T N S E D app வந்து நியூ அப்டேட் வெர்ஷன் வந்து விட்டுருக்காங்க. இந்த அப்டேட் வெர்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதோடைய டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுடைய ப்ளே ஸ்டோர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் T N S E D ஸ்கூல்னு டைப் பண்ணிங்க அப்படி வந்துடும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்னு கொடுத்துருப்பாங்க. இந்த அப்டேட்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன் ஆர் டூ செகண்ட்ஸில் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அப்டேட் கம்ப்ளீட் ஆகிட்டு ஓப்பன் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்துடும். இப்போ என்னோடது வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கு. அப்டேட் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் வந்துடும். ஆல்ரெடி நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னே நீங்கள் இண்டிவிஜுவல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் லாக் அவுட் பண்ணிடுங்க. லாக் அவுட் பண்ணிட்டு கீழே மோர் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. கிளிக் பண்ணிவிட்டு லாக் அவுட் கொடுத்துட்டு எஸ்ன்னு கொடுத்துருங்க. கொடுத்தன ஒவ்வொரு பள்ளிக்கும் டைஸ் நம்பரும் அதுக்கான பாஸ்வேர்டும் கொடுத்துருப்பாங்க. அதை போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கங்க. லாகின் பண்ணதுக்கப்புறம் புதிய பாரத எழுத்தறிவு திட்டம்னு நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம டச் பண்ணிக்கலாம். டச் பண்ணிங்க அப்படின்னா அதில் மூணு கேட்டகரி வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து நம்ம லேர்னர்ஸோட டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணணும், ஒன்று வந்து தன்னார்வலர் டீட்டெயில்ஸை, அப்புறம் நம்ம சேவ் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு லேர்னர்ஸ் டீட்டெயில்ஸை வந்து நம்ம அப்டேட் பண்ணுறதுக்கு அதை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு அவங்களுடைய நேமை வந்து நம்ம டைப் பண்ணணும். இங்கிலீஷ் ஆர் தமிழில் டைப் பண்ணணும். அதில் வந்து கொடுத்துருக்காங்க லேர்னர்ஸோட நேம் வந்து இங்கிலீஷ் ஆர் தமிழில் நீங்கள் டைப் பண்ணணும். ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய ஜெண்டர் கேட்டிருக்காங்க. மேல்னா மேல் போடுங்க, ஃபீமேல்னா ஃபீமேல் போடுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா நம் நமக்கு வந்து அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைப் பண்ண சொல்லியிருக்காங்க. மந்த்து, இயர் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து மேரிடா அன்மேரிடான்னு கேட்டிருக்காங்க. மேரிட்னா மேரிட் போடுங்க, அன்மேரிட்னா அன்மேரிட் போடுங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அவங்களுடைய கார்டியன் ஏதாவது இருந்தாங்கன்னா அதில் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து போடணும். மதரா இல்லை ஃபாதரா இல்லை ஹஸ்பண்டா டாட்டரா அப்படிங்கிற இது வந்து நீங்கள் போடணும். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு அவங்களுடைய கார்டியன் போட்டிருந்தீங்க அப்படின்னா அவங்களுடைய நேமு அவங்களுடைய தமிழ் இங்கிலீஷ்லேயும் டைப் பண்ணுற மாதிரி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய அட்ரஸ் வந்து நம்ம ஃபில் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்தது அவங்க பின்கோடு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. அதே மாதிரி ஸ்டேட் வந்து செலக்ட் பண்ண சொல்லிக்கிறாங்க. இந்தியாவில் இருக்க அனைத்து ஸ்டேட்டும் கொடுத்துருக்காங்க. அதில் அந்த ஸ்டேட்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அவங்களுடைய மதர் டங் கேட்டிருக்காங்க. அதில் என்ன லாங்குவேஜோ அந்த லாங்குவேஜை போட்டுக்கலாம். அவங்களுடைய ஆக்குபேஷன் கேட்டிருக்காங்க. அவங்க என்ன ஃபார்மரா அல்லது மில்லுக்கு போகிறாங்களா இல்லை அதர்ஸா அப்படிங்கிற கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து எந்த கேட்டகரி அந்த கேட்டகரி கிளிக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அவங்களோட மாற்றுத்திறனாளியான்னு கேட்டிருக்காங்க. மாற்றுத்திறனாளியாக இருந்தால் எஸ் போடுங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் நோ போட்டுடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சோசியல் கேட்டகரி கேட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து என்ன டீட்டெயில்ஸ் அதை வந்து நீங்கள் நெவர் என்ரோல்மெண்ட் கேட்டிருக்காங்க. ட்ராப் அவுட்னா ட்ராப் அவுட்டுக்கான வகுப்பு வந்து தேர்ந்தெடுக்கணும். எந்த ட்ராப் அவுட் போட்டிங்க அப்படின்னா ட்ராப் அவுட் எந்த வகுப்புலேருந்து உங்க ட்ராப் அவுட் ஆனாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம கீழே செலக்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்ஷனை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்தது நெவர் என்ரோல்மெண்ட்டுனா உங்களுக்கு அந்த ஆப்ஷன் வந்து வராது. சரிங்களா? இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன கீழே ஏதாவது நீங்கள் டைப் பண்ணுறனாலும் டைப் பண்ணிவிட்டு இந்த சேவ்ங்கிற ஆப்ஷனை கொடுக்கணும். ஸ்டார் மார்க்குக்கு கம்பல்சரி வந்து எல்லா எல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வழிமுறைக்கான தகவல் வந்து நம்ம இது மாதிரி நம்ம ஃபில் பண்ணி நம்ம சேவ்ங்கிற ஆப்ஷனை வந்து நம்ம கொடுத்துடலாம்.
அடுத்ததுலேயே பேக்கில் வந்துட்டு அப்படின்னா நம்ம வந்து தன்னார்வலருக்கான டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பதிவேற்றம் வந்து செய்யணும். அதற்கான வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஆட் அந்த வாலண்டியர்ஸ் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு அதோடைய பேர் வந்து இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் வந்து நம்ம டைப் பண்ணணும். அடுத்து வந்து நம்மளுடைய ஜெண்டர் அவங்களுடைய என்ன அப்படிங்கிறத டைப் பண்ணணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய என்ன படிச்சிருக்காங்க டீட்டெயில்ஸும், அவங்களோட மொபைல் நம்பர், அடுத்தது அவங்களுடைய அட்ரஸ், அடுத்தது அவங்களுடைய டேட் ஆஃப் ஜாயினிங், எந்த டேட்டில் ஜாயின் பண்ணுறாங்க, அவங்க என்ன படிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் நம்ம வந்து இதில் வந்து பதிவேற்றம் செய்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து ஐ ஐடிகேவா இல்லை டீச்சரா அல்லது வந்து அதர்ஸான்னு கேட்டிருக்காங்க. இது மாதிரி வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பதிவு பண்ணதுக்கப்புறம் நம்ம சேவுங்கிற ஆப்ஷன் வந்து நம்ம கொடுத்துடலாம். இந்த வழிமுறையெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் நம்மளுடைய லேர்னர்ஸ் டீட்டெயில்ஸையும் தன்னார்வலோட டீட்டெயில்ஸையும் நம்ம வந்து பார்வையிட்டுக்கலாம். அதை நம்ம சேவ் பண்ணுறதுக்கு ஆப்ஷனும் வழிமுறை கொடுத்துருக்காங்க. இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.